Fanvue, OnlyFans மற்றும் Fansly போன்ற சமூக வலைப்பின்னல்களை நீங்கள் விரும்பினால், ஃபேன்வியூவை உங்களுக்கு வழங்குகிறேன். Fanvue என்பது ஒரே மாதிரியான இடைமுகம், அதே அம்சங்கள், அதிக போக்குவரத்து, கணினியில் விளம்பரம் செய்தல் மற்றும் வேகமாக திரும்பப் பெறுதல் ஆகியவற்றைக் கொண்ட Fansly மற்றும் Fansly-க்கு சிறந்த மாற்றாகும். எந்த நாடும் பதிவு செய்யலாம். பதிவு செய்யும் போது, நம்பிக்கைக்காக உங்கள் கணக்கில் ஏற்கனவே $5 வரவு வைக்கப்படும். எனவே, Fanvue என்பது ஒரு சமூக வலைப்பின்னல் ஆகும். அங்கு நீங்கள் புகைப்படம் மற்றும் வீடியோ உள்ளடக்கத்தை விற்பனை செய்வதன் மூலம் நிறைய டாலர்களை சம்பாதிக்கலாம், உதவிக்குறிப்புகள், பரிசுகள் மற்றும் பலவற்றை பெறலாம். Fanvue மட்டும் ரசிகர்களுடன் கூட்டு சேர்ந்துள்ளது, எனவே உங்கள் Fanvue மற்றும் OnlyFans சுயவிவரங்களுக்கு இடையே போக்குவரத்தை பகிரலாம். Fanvue இல் பதிவு செய்வது எப்படி? பதிவு செய்து சரிபார்ப்பதற்கு முன், தளத்தில் உள்ள சரிபார்ப்பின் போது உங்கள் உலாவியானது பக்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதா என்பதைச் சரிபார்க்கவும். எனவே, வீடியோவின் கீழ் உள்ள விளக்கத்தில் கீழே உள்ள இணைப்பை பின்தொடரவும் அல்லது கேமரா அல்லது QR குறியீட்டு நிரலை திரையில் உள்ள QR குறியீட்டில் சுட்டிக்காட்டி, சரியான பதிவுக்கான எனது வழிமுறைகளை பின்பற்றி படிப்படியாக பதிவு செய்யத் தொடங்குங்கள். வீடியோவின் கீழ் உள்ள விளக்கத்தில் கீழே உள்ள இணைப்பை கிளிக் செய்துள்ளீர்கள். மேலும் Fanvue தொடக்க பக்கம் உங்கள் முன் திறக்கப்பட்டது. தள விதிகளை ஏற்கவும் மற்றும் ஏற்கவும் என்பதை கிளிக் செய்து, பின்னர் பதிவு செய் என்பதை கிளிக் செய்யவும். நாங்கள் மீண்டும் தள விதிகளை ஏற்றுக்கொண்டு, குக்கிகளை ஏற்றுக்கொள் என்பதை கிளிக் செய்து, உங்கள் மின்னஞ்சலை உள்ளிட்டு கடவுச்சொல்லை கொண்டு வந்து, உங்கள் மின்னஞ்சலை சரிபார்க்கவும் என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் மின்னஞ்சலை உறுதிப்படுத்த Fanvue இலிருந்து ஒரு இணைப்பை பெற்றுள்ளீர்கள். செய்தி வரவில்லை என்றால், உங்கள் ஸ்பேம் கோப்புறையைச் சரிபார்க்கவும் அல்லது Fanvue send again இணையதளத்தில் கிளிக் செய்யவும். உங்கள் மின்னஞ்சலில் Fanvue இன் செய்தியை உள்ளிட்டு, உங்கள் கணக்கை சரிபார் என்பதை கிளிக் செய்யவும். நீங்கள் மீண்டும் Fanvue இணையதளத்திற்கு மாற்றப்படுவீர்கள். கிளிக் செய்யவும், படைப்பாளியாகுங்கள், பிறகு சம்பாதிக்கத் தொடங்குங்கள். சரிபார்ப்பின் முதல் கட்டத்திற்கு நீங்கள் அழைத்துச் செல்லப்படுவீர்கள். உங்கள் நாட்டை தேர்ந்தெடுத்து, தொடரவும் என்பதை கிளிக் செய்யவும். பதிவு செய்ய உங்கள் ஆவணங்கள் மற்றும் செல்ஃபி கேமராவை தயார் செய்து, தொடரவும் என்பதை கிளிக் செய்யவும்.
இந்த பிழை ஏற்பட்டால், திரையில் உள்ள பட்டியலில் சேர்க்கப்படாத உலாவியை பயன்படுத்துகிறீர்கள் என்று அர்த்தம். முன்மொழியப்பட்ட உலாவிக்குச் சென்று பதிவைத் தொடரவும். எனவே நீங்கள் தொடரவும் என்பதை கிளிக் செய்து, செல்ஃபி கேமராவை இயக்குமாறு தளம் கேட்கிறது. பின்னர் ஒப்பந்தத்தை கீழே ஸ்க்ரோல் செய்து நான் ஒப்புக்கொள்கிறேன் என்பதை கிளிக் செய்யவும். சரிபார்ப்புக்காக நீங்கள் என்ன ஆவணங்களை வழங்குவீர்கள் என்பதை தேர்ந்தெடுக்கவும். இவை ஓட்டுநர் உரிமம், அடையாள அட்டை மற்றும் பாஸ்போர்ட். நீங்கள் உங்கள் விருப்பப்படி ஒன்று ஆவணத்தை தேர்ந்தெடுக்கலாம். நான் ஓட்டுநர் உரிமத்தை தேர்ந்தெடுத்தேன். ஓட்டுநர் உரிமத்தின் முன் பக்கத்தை புகைப்படம் எடுக்க தளம் கேட்கிறது. தொடங்கு என்பதை கிளிக் செய்து, ஆவணத்தை சரியாக சட்டகத்தில் வைத்து. நீங்கள் புகைப்படம் எடுத்தால், பிடிப்பு என்பதை கிளிக் செய்யவும். நேராக மற்றும் நன்றாக தொடரவும் என்பதை கிளிக் செய்து, பின்னர் ஓட்டுநர் உரிமத்தின் பின்புறத்தில் புகைப்படம் எடுக்கவும். தொடங்கு என்பதை கிளிக் செய்து பின்னர் கைப்பற்றி தொடரவும். இப்போது நாம் முகத்தை செல்ஃபி எடுத்து, ஸ்டார்ட் அழுத்தி, திரையில் முகத்தை வட்டத்திற்கு கொண்டு வந்து, நான் தயாராக இருக்கிறேன் என்பதை அழுத்தவும். முகத்தை வட்டத்தில் வைக்கவும், நகராமல் இருக்கவும். வட்டம் அதிகரித்ததும், கேமராவை உள்ளே கொண்டு வாருங்கள். வட்டத்தின் பிரேம்களுக்கு இணங்க. இந்த சாளரம் ஒன்று தோன்றினால், உங்கள் புகைப்படம் மோசமாக மாறிவிட்டது என்று அர்த்தம். மீண்டும் முயற்சிக்கவும் என்பதை கிளிக் செய்வதன் மூலம் மீண்டும் முயற்சிக்கவும். ஆவணங்களில் பிழைகள் வேறுபட்டிருக்கலாம். ஆவணம் தேவைகளை பூர்த்தி செய்யவில்லை அல்லது உங்கள் ஆவணங்கள் ஏற்கனவே தளத்தில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. செல்லுபடியாகும் காலம் முடிந்துவிட்டது. மீண்டும் முயற்சிக்கவும் என்பதை கிளிக் செய்து மீண்டும் முயற்சிக்கவும் அல்லது பிற ஆவணங்களை பயன்படுத்த முயற்சிக்கவும். அதற்கு பதிலாக வெளிநாட்டு பாஸ்போர்ட்டை முயற்சிக்கவும். ஒரு பாஸ்போர்ட்டின் அது வேலை செய்தது. நீங்கள் பதிவு செய்தலின் மூன்றாம் நிலைக்குச் சென்றுவிட்டீர்கள். தளத்தில் எந்த உள்ளடக்கத்தை இடுகையிடப் போகிறீர்கள் என்பதை தேர்ந்தெடுக்கவும். பெரியவர்களுக்கான உள்ளடக்கம் என்றால் NSFW ஐ தேர்ந்தெடுத்து தொடரவும் என்பதை கிளிக் செய்யவும். பிறகு உங்களுக்கு எந்த பாலினம் இருக்கும் என்பதை தேர்ந்தெடுக்கவும். நீங்கள் எதையும் தேர்வு செய்யலாம். பின்னர் ஒரு அவதாரத்தை தேர்ந்தெடுத்து, உங்கள் பெயரின்படி எழுதவும். இரண்டாவது நெடுவரிசையில் உங்கள் புனைப்பெயரை ஒரு சிறிய எழுத்தில் எழுதி, தொடரவும் என்பதை கிளிக் செய்யவும். பின்னர் உங்கள் பக்க பேனரின் புகைப்படத்தை செருகவும் மற்றும் பயோ புலத்தில் உங்களைப் பற்றி கொஞ்சம் சொல்லி, தொடரவும் என்பதை கிளிக் செய்யவும்.
உங்களுக்கான மாதாந்திர சந்தாவின் விலையை நாங்கள் அமைத்துள்ளோம். நீங்கள் $5 உடன் தொடங்கலாம். பின்னர் நீங்கள் விருப்பமாக உங்கள் மற்ற சமூக வலைப்பின்னல்களுடன் இணைக்கலாம் மற்றும் தொடரவும் என்பதை கிளிக் செய்யவும். நீங்கள் சரிபார்ப்பில் தேர்ச்சி பெற்றீர்கள். பின்னர் நீங்கள் எப்படி கேட்டீர்கள் என்று கேட்கப்படலாம். எங்களை பற்றி ஏதேனும் விருப்பங்களை தேர்ந்தெடுத்து முடி என்பதை கிளிக் செய்யவும். அவ்வளவுதான். நீங்கள் உங்கள் முகப்பு பக்கத்தை அடைந்துவிட்டீர்கள். நீங்கள் நிறைய புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை இடுகையிடத் தொடங்கலாம் மற்றும் அவற்றின் விலையை வைக்கலாம். கீழே உள்ள விளக்கத்தில் உள்ள இணைப்பை பின்தொடர்ந்து அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பதிவு செய்ய மறக்காதீர்கள்.